ஸோ ஒரு கேமு. ஸோ அந்த கேம்ல வந்து ஒரு படம் காமிப்பேன்.
ஆ
ஸோ அந்த படத்துல என்ன ஒத்துமை இருக்கு அப்படிங்கிற ரெண்டு படம் காமிப்பேன். ரெண்டு படத்துக்கு காமனா என்ன ஒத்துமை இருக்கு? படத்தை பார்த்துட்டு இருக்காங்க, பாருங்க கேமுக்குள்ள போலாம்.
இல்ல, அது ஆஃப் ஆயிடுச்சு.
என்ன ஒத்துமை இருக்கு அப்படிங்கிறது தான் கான்செப்ட், சரியா? ரெண்டு படத்துல என்ன இருக்கு? ஸோ இதை வந்து நீங்க வேற ஒர்க் ஒரு ஒர்க்கிங் உமன், உங்களுக்காக வந்து நார்மலா எல்லாருக்கும் பத்து செகண்ட் தான் கொடுப்போம்.
ட்ரை பண்றேன்.
ஆஹ் அதனால உங்களுக்காக இருபது செகண்ட், சரியா? உங்க ஃபோன் எடுத்து நீங்களே டைமர் ஆன் சொல்லும் போது ஸ்டார்ட் பண்ணுங்க, சரியா?
ஓகே.
ஸோ இதான் வந்து அந்த படம். நல்லா கவனிச்சிங்க. உங்க டைம் ஸ்டார்ட் now. So என்ன ஒத்துமை அந்த ரெண்டு படத்துல?
ஹேண்ட், அந்த கையோட ஆ, கையோட வேலை வந்து அதுதான் அது ஒத்துமை.
ஹேண்டா? ஆ கையோட வேலை வந்து.
Hand work.
So first என்ன பண்றாங்க?
உட்கார்ந்துருக்காங்க இவங்களும்.
உட்கார்ந்துருக்காங்களா? உங்களை பார்த்தா உங்களை உட்கார்ந்துருக்க மாதிரியா இருக்கு.
ஒரு போஸ், ஒரு Dance, Bharatanatyam.
Dancer. So time up ஆயிடுச்சு, நீங்க வந்து தோத்துட்டீங்க. ஸோ இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க?
நடனம் ஆடுறாங்க, டான்ஸ், பரதநாட்டியம்.
என்ன என்ன டான்ஸ்? பரதநாட்டியம். சரி, ஓகே, டான்ஸு ஆ பண்ணுங்க.
ம்
ஆ ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க?
பரதநாட்டியம்.
பரதநாட்டியம். ஸோ செகண்ட் என்ன பண்றாங்க?
தைக்கிறாங்க, டெய்லரிங்.
தைக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுக்கு ஒரு ஒத்துமை இருக்கு, என்னது? இந்த டான்ஸுக்கு பரதநாட்டியம் இன்னொரு பேர் என்னது?
பரதநாட்டியத்துக்கு இன்னொரு பேரு தெரியலையே.
ஸோ என்னென்ன சவுண்ட்லாம் பரதநாட்டியம் என்னென்ன சவுண்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க.
என்னென்ன சவுண்ட் யூஸ் பண்ணுவாங்க?
ஆ சரி, ஃபர்ஸ்ட் பேஜில் கூட விடுங்க. செகண்ட் உள்ள என்ன பண்ணிருக்காங்க?
இது டெய்லரிங். ஆ, தைக்கிறாங்க.
டெய்லரிங் தமிழ்ல. ஆ ஸோ ரெண்டுக்கு என்ன இருக்கு?
சரிகம தை தா தை
சரிகமா தை. ஸோ தை தான் வந்து இதுல காமனான வேர்டு, ஓகேயா?
தை. ஓகே, ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டின். சீரியஸா ரொம்ப டிஃபிகல்ட்டா உள்ள போய் உள்ள போய் உள்ள போய் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ரெண்டாவதுல இவ்வளோ நான் காமனா இவ்வளோ ஈஸியாக கொடுத்தேன், என்னங்க கேமு? ஸோ அந்த கேம்ல தோத்துட்டீங்க. நீங்க அப்படி வீடியோ பார்த்து இந்த கேம் நான் விளாண்டானா தெரியல, நல்லா விளாண்டா தெரியல, தோத்துட்டேன், நீங்க கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருங்க.
இந்த கேம் சரியா கரெக்ட் பண்ண முடியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க. Okay.
Thank you.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.